தமிழ் மக்களுக்காக, தமிழ் நெஞ்சங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க, எப்போ வேணாலும் பண்ணுவாங்க. அதாவது டைம்லாம் கிடையாது. நீங்கள் 1 மணியோ ராத்திரி, மத்தியானம் சொல்லல, மத்தியானமோ ராத்திரியோ பகலையோ எப்போவுமே வர்ற ஒரே ஆள் கேப்டன் அவர்கள். ஏன்னா என் அனுபவத்தை வச்சு சொல்கிறேன், நான் எதையுமே மிகப்படுத்தி ஒன்றும் பேசலை, என் அனுபவத்தில் சொல்கிறேன். நீங்கள் இதை யார் வேணாலும் கேட்கலாம். எனக்கு ஒரு சின்ன இன்சிடெண்ட் ஆச்சு. ஒரு 12:30 மணிக்கு என்னை ஒரு இடத்துல போலீஸ்காரங்க வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. என் ஒய்ஃப் வந்து ஃபோன் பண்ணாங்க 12:30 1 மணிக்கு. ஒரே ரிங் ஃபோன் எடுத்து என்னம்மா ஆச்சு? இதான் ப்ராப்ளம். ஒன்றுமே இல்லைம்மா. உடனே அந்த 1 மணிக்கு வந்து என் தம்பி தான் ஒன்றுமே பண்ணல, என்ன பிரச்சனைன்னு சொல்லி விடு வச்சேன். அன்றைக்கி கேப்டன் தமிழ்செல்வன் அவர்கள் சோகன் சிங் கோலின்னு ஒரு சர்தார் இருந்தார். அவர் வந்து ஜனதா தளில் வந்து கவுன்சிலர் இருந்தார். அவருக்கு அப்புறம் ஒரே ஆள் நம்ம தமிழ் நெஞ்சங்கள் தலைவருங்கிறது வந்து கேப்டன் செல்வன் அவர் மட்டும்தான்.